அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு டைம் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த நேரத்தில், அதாவது அந்த ஒரு நிமிஷத்தில் நம்ம செய்யக்கூடிய அந்த முறைக்கு அற்புதமான சக்தி வந்து உண்டு. அந்த ஒரு நிமிடத்தை இன்னைக்கு தவற விட்டவங்க மறுபடியும் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் காத்திருக்கணும். ஒருவேளை நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இந்நேரம் செஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இனிமேல் தான் அந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை அந்த ஒரு நிமிஷத்தை ஞாபகம் வச்சுட்டு கரெக்டாக வந்து பண்ணிடுங்க. அதை செஞ்சு நிறைய பேர் தங்களுடைய கோடான கோடி கடன்களை வந்து அடைச்சிருக்காங்க. அதனால இந்த டைமை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவில் நம்ம துவரம்பருப்பை கொண்டு ஒரு பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். எப்போவுமே நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், செவ்வாய்க்கிழமை நாள்னாவே கல்லுப்பு, மிளகு, துவரம்பருப்பு இதை மூணையும் வச்சு மாற்றி மாற்றி பரிகாரங்கள் வந்து நான் சொல்லிட்டு இருப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஒரு சில பரிகாரங்கள் கை கொடுக்கும், ஒரு சிலருக்கு கை கொடுக்காது. ஏன்னா அவங்கவுங்களுடைய கர்ம வினைகளின் அடிப்படைப்படி தான் அவங்களுக்கான பலன்கள் வந்து சேரும். இப்போ யாருக்கு எது செஞ்சால் பலன் கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதே முறையவே நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கலாம் இல்லையா? அதனால தான் கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு என்னென்ன பரிகாரங்கள் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். அதில் எது வசதிப்படுதோ அதை நீங்கள் தேர்வு செஞ்சு பலனடையுங்க. இந்த பதிவில் நம்ம துவரம்பருப்பு கொண்டு தான் ஒரு பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். இதுக்கு அதிகபட்சமாக நமக்கு துவரம்பருப்பு வந்து தேவைப்படாது. வெறும் 9 அப்படிங்கிற எண்ணிக்கையில் இருந்துச்சு அப்படின்னாவே போதும். அது என்ன கணக்கு 9 அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த செவ்வாய் பகவான் தான் வந்து நம்முடைய கடன் பிரச்சனை எல்லாத்தையுமே தீர்த்து கொடுப்பவர் அப்படின்னு சொல்லலாம். அந்த மைத்திர முகூர்த்த நேரமெல்லாம் நான் சொல்லுவேன் இல்லையா, அந்த நேரத்துல கூட செவ்வாய் பகவானோட கேது சேர்க்கை நடைபெறும் போது தான் அந்த மைத்திர முகூர்த்த நேரம் அப்படின்னே வருது. அப்படி இருக்கும்போது கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கும் செவ்வாய் பகவானுக்கும் நிறைய தொடர்பு வந்து உண்டு. அந்த செவ்வாய் பகவானுக்கு உகந்த தானியம்னு பார்க்கும்போது துவரம்பருப்பு, உரிய எண் அப்படின்னு பார்க்கும்போது 9. அதனாலதான் 9ங்கிற எண்ணிக்கையில இந்த துவரம்பருப்பை நம்ம எடுத்துக்கிறோம். மேலும் செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது. செவ்வாய் பகவானுடைய அதிபதி தான் முருகப்பெருமான். அதனால நீங்க முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சாலும் செவ்வாய் பகவானானவர் மனம் குளிர்ந்து உங்களுடைய கடன் பிரச்சனை அத்தனையுமே தீர்ப்பதற்கு உதவி செய்வார். சரி, இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். யாருக்கெல்லாம் வந்து கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்கோ, கடன் சுமையே தாங்க முடியல அப்படின்னு நினச்சி வருத்தப்படுறீங்களோ அவங்க எல்லாம் வந்துட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். மேலும் கணவர் கடன் வாங்கியிருந்தா மனைவி செய்யலாம். மனைவி பேரில் கடன் இருந்துச்சுன்னா கணவன் செய்யலாம். பெற்றோர்களுக்காக பிள்ளைகளும் வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாங்க. மேலும் பெண்கள் இதை மாதவிடாய் சமயமாக இருந்துச்சு அப்படின்னா பூஜை அறைக்கு போகாமல் ஹாலில் உட்காந்து செய்யலாம். இல்லை சுத்தமாக தான் இருக்கீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வீட்டில் முருகப்பெருமானை நினச்சி ஒரு தீபம் ஏற்றி வச்சு இந்த பரிகாரத்துக்கு எங்களுக்கு பலன் கிடைக்கணும், கடன் பிரச்சனை தீரணும், பணம் பெருகணும்னு மனதார வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இன்னைக்கு உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கலாம். இது செய்வதற்கான சரியான நேரம் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய் ஹோரை நேரத்தை தான் சொல்லணும். ஏன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஹோரையில் செய்கிறது மிக சிறந்த பலனை கொடுக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரமுமே பார்த்திங்கன்னா செவ்வாய் ஹோரை நேரங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது மேற்சொன்ன 2 நேரங்களும் வந்து முடிஞ்சிருக்குங்க. அதனால் அடுத்த வாரம் பரிகாரம் செய்கிறவங்க அந்த 2 நேரத்தையும் கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இன்றைக்கி செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த இரவு 8 to 9 மணிக்கு செஞ்சீங்க அப்படின்னா அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஆஃபீஸ் எல்லாம் போயிட்டு எங்களால் அந்த 8 to 9 மணிக்குள்ளே வீட்டுக்கும் வர முடியாது, செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை இரவு 12 மணிக்குள்ளே எப்போ செஞ்சீங்கனாலும் நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 துவரம் பருப்பு வந்து எடுத்துக்க சொல்லிட்டேன் இல்லையா? அதை வந்து நீங்கள் முழு துவரையை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். முழு துவரை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ரேஷன் கடையிலெல்லாம் கூட கிடைக்குதுங்க. அப்படி உங்களுக்கு அந்த பருப்பு கிடைக்கல அப்படிங்கும்போது நீங்கள் வீட்டில் சாதாரணமாக பயன்படுத்துகிறீங்க பாருங்கள், அதையே கூட எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ரோஜாப்பூ வந்து தேவைப்படுதுங்க. இது பன்னீர் ரோஸாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் சில ஊர்களில் சிவப்பு நிறத்தில் பன்னீர் ரோஸ் வந்து கிடைக்கிறது கிடையாது. அந்த பெருசாக இருக்கும் இல்லையா, பெங்களூர் ரோஸுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து கிடைக்கும். எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ரோஜா பூ அப்படின்னு ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். அது சிவப்பு நிறத்தில் இருந்தால் மட்டும் போதும். நான் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பன்னீர் ரோஸ் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பூவில் 9 இதழை வந்துட்டு நீங்கள் தனியாக வந்து பிரித்து வச்சுக்கணும். ஒரு பூ எடுத்திங்கன்னா போதும். அதில் இதழ்களை வந்து பிரிங்க. 9 அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து மீதி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்கள் அப்படியே பத்திரமா வைங்க. அடுத்து அதை பற்றி தான் நான் வந்து சொல்ல போகிறேன். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த 9 இதழ்லையும் 9 துவரம்பருப்பு எடுத்து வச்சு பார்த்தீங்களா, அதை ஒன்றில் ஒன்றா வச்சுட்டே வாங்க. ஒரு பூவில் ஒன்று, இன்னொரு பூவில் இன்னொன்று, அந்த மாதிரி வந்துட்டு 9 இதழ்கள்லையும் 9 துவரம்பருப்பு இருக்கிற மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. அதன் பிறகு மனதார முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க.
எங்களுடைய கடன் பிரச்சனை இன்றோடு முடிவடையணும், சீக்கிரமாக அதுக்கு தேவையான பணம் கிடைக்கணும் அப்படின்னு எல்லாம் வேண்டிக்கிட்டு இந்த பூவில் வச்சுமே இல்லையா, அதை நீங்கள் எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு சின்ன தட்டில் எடுத்து வச்சுட்டு போயிட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மணல்லாம் இருக்கும் இல்லையா, அதாவது மண் பகுதி, அங்கே கொண்டு போயிட்டு நீங்கள் ஒவ்வொன்றா வந்து குனிஞ்சு வச்சுட்டு வாங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த வழிபாட்டிற்கு மிக முக்கியமான வேலைன்னா தானம் பண்ணுறது தான். ஏன்னா நம்ம செய்கிற வழிபாட்டுக்கு பலன் கிடைக்கலனா கூட இது போல் தானங்கள் பண்ணும்போது நமக்கு கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லுவாங்க. ஏன்னா தானத்திற்கு அந்த சக்தி வந்து உண்டு. நம்முடைய கர்ம வினைகள் குறைவதற்கும் கடன் பிரச்சனை தீர்வதற்கும் இந்த தான தர்மங்கள்ங்கிறது பெரிய அளவில் வந்து உதவி செய்யும். நம்ம வந்து பெரிய வசதி படைச்சவங்களா இருந்தோம் அப்படிங்கும்போது ஒவ்வொருத்தங்களும் ஒரு 100 கிராம் துவரம் பருப்போ அரை கிலோ துவரம் பருப்போ வாங்கி கூட ஒரு 9 பேருக்கு வந்து நம்ம தானம் கொடுக்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு பணக்காரங்களா இருந்தால் நம்ம ஏன் வந்து கடன் பிரச்சனையில மாட்டிட்டு தவிக்க போகிறோம்? அப்போ ஏழைக்கு ஏற்ற எள்ளுருண்டை அப்படிங்கிற மாதிரி நம்ம கிலோ கணக்கில் வாங்கி கொடுக்கலினாலும் ஒரு ஒரு பருப்பாக வச்சு நம்ம இது போல் தானம் செஞ்சோம்னாவே நல்ல பலன் வந்து கிடைக்கும் இல்லையா? அந்த தானத்தையும் நம்ம முறைப்படி பண்ணும்போது தான் நல்ல பலன் கிடைக்கும். அதனால் இந்த துவரம் பருப்பை நீங்கள் தூக்கி வீசாமல் இந்த ஒவ்வொரு இதழையும் அழகாக வச்சோம் பாருங்க. இதை ஒவ்வொன்றையும் கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி விட்டு எங்கேயாவது ஒரு பக்கம் தரையில் வந்து வச்சுட்டு வந்துருங்க. அது எறும்பே தான் சாப்பிடணும் அப்படின்ட்டு இல்லை, வேற எந்த பூச்சி புழுக்கள் சாப்பிட்டாலும் கண்டிப்பாக உங்களுடைய கர்ம வினை வந்து குறையும். அந்த உண்கின்ற அந்த பூச்சி புழுக்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக வந்து பிரார்த்தனை பண்ணிக்கும். உங்கள் வீட்டுக்கிட்டேயே நிறைய எறும்பு வரும், எங்கள் வாசல்லையே நிறைய எறும்பு வரும் அப்படிங்கும்போது நீங்கள் அங்கேயே கூட கொஞ்சம் இடைவெளி விட்டு வச்சிடணும். அதாவது வாழை இலையில உணவு பரிமாறுறோம் இல்லையா, அது மாதிரி நம்ம இந்த ரோஜா இதழில் வந்து இந்த துவரம் பருப்பை வந்து பரிமாறுறோம். மேலும் இன்னொரு விஷயமும் இருக்கு. அதாவது செவ்வாய்க்கிழமை நாள் அப்படின்னாவே சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருளை நம்ம தானம் செய்வது அப்படிங்கிறது மிக சிறந்த பலனை கொடுக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம இது போல சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய இந்த ரோஜா பூ இதழ்களை பயன்படுத்தி நம்ம துவரம்பருப்பை தானம் பண்ணும்போது நமக்கு ரெண்டு பலன்களும் சேர்ந்தே கிடைக்கும். துவரம்பருப்பு தானத்திற்குண்டான பலனும் கிடைக்கும், சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பொருளை தானம் செஞ்ச பலனும் வந்து நமக்கு கிடைக்கும். ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்னு சொல்கிற மாதிரி ரெண்டு பலனும் நமக்கு கிடைக்கும். சரி, இது போல் வந்து வச்சுட்டு வந்துருங்க. அது கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு உயிரினம் வந்து சாப்பிடும். அடுத்து நம்ம 9 இதழ் போக மீதி பூக்கள் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த ஒரு பூவில் நிறைய இதழ்கள் இருந்துச்சுல்ல, அதெல்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. அந்த பேப்பர் வந்து ரூல்டு ஷீட்டாக இருக்கலாம், இல்லை ஒயிட் ஷீட்டாக இருக்கலாம், எது மாதிரி வேணாலும் இருக்கலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 9 முறை வந்து கடன் பிரச்சனை தீர வேண்டும், கடன் பிரச்சனை தீர வேண்டும்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. 9 முறை வந்து எழுதுங்க. எழுதி முடித்த பிறகு அந்த பூக்கள் இருக்குது இல்லையா, அந்த பூவெல்லாம் எடுத்து நீங்கள் அந்த பேப்பரில் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்ல ஒரு பொட்டலம் மாதிரி வந்து கட்டிக்கோங்க.
இரவு தூங்குறீங்க பாருங்க, அப்போ உங்களுடைய தலையணிக்கடியில் இந்த பேப்பரையும் நீங்கள் வச்சு தூங்குங்க. மறுநாள் காலையில் எழுந்ததையும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நீர்நிலைகள், அதாவது ஆறு, ஏரி, குளம் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதை நீங்கள் ஓடுற தண்ணியில் வந்துட்டு இந்த பேப்பரோட இந்த ரோஜா பூவையும் நீங்கள் தூக்கி போட்டுருங்க. இல்லை எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அந்த மாதிரியெல்லாம் இல்லை அப்படின்னு நினைக்கும் போது இது வேற எங்கேயாவது கால் படாத இடத்துல வந்துட்டு நீங்கள் தூக்கி போட்டுருங்க. பரிகாரம்னு பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். அதே சமயத்தில் பலன்னு பார்க்கும்போது அபரிவிதமான பலன்களை அள்ளித்தரக்கூடிய பரிகாரம். அதனால் எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. சரி, இதை வந்து எத்தனை வாரம் தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 வாரம் செய்யறது நல்ல பலனை வந்து கொடுக்குங்க. அப்படி 9 வாரத்தில் நடுவில் உங்களை அவ்வளோ ஏதாவது ஒரு காரணத்தினால செய்ய முடியல அப்படிங்கும்போது அந்த வாரத்தை மட்டும் நீ ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து வரும் வாரத்தை வந்து நீங்கள் கணக்கு எடுத்துகிட்டு செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.